திருச்சி மாவட்ட எஸ்பி வருண்குமார் அவர்கள் நாம் தமிழர் கட்சியினர் வரம்பு மீறி போறாங்க, இதற்கு எதிரான என்னுடைய சட்ட போராட்டம் தொடரும் அப்படின்னு வருண்குமார் குறிப்பிடுறாரு.
இதுவரை நீங்கள் சட்டப்படி நடந்து இருந்தீர்களானால் இனிமேல் படி நீங்கள் சட்டப்பூர்வமாக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். அந்த கைபேசிக்குள்ள இருந்த குரல் பதிவுகள் எப்படி வெளியில வருது? இப்போ வருணை தவிர இதை யார் செஞ்சது? அப்போ வருண்குமார் இல்லாமல் அது எப்படி வெளிவரும்?
இல்லை, அது வந்து இடும்பாவனம் கார்த்தி அவர்களும் seeman அவர்களும் சொல்லி தான் நாங்கள் பதிவு போட்டோம்.
அப்படின்னு சொல்லி பதிவு போட்டோம் அப்படின்ட்டு அவர்களை அடித்து விடிய விடிய அவர்கள் கண்ணை கட்டி யார் அடிக்கிறாங்கன்னு தெரியாமல் அடித்து அவர்கள்ட்ட எழுதி வாங்கப்பட்டது. ஏறக்குறைய ஒரு 60 ஆண்டு அரசியல் வந்து கருணாநிதி வாழ்க கருணாநிதி ஒழிக அப்படிதான் போச்சு. இன்னும் ஒரு 100 ஆண்டுகளுக்கு நாம் தமிழர் கட்சி வாழ்க நாம் தமிழர் கட்சி ஒழிக, ஆனால் seeman வாழ்க seeman ஒழிக என்றது அரசியல் போகும். ஏன் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு ஆர் ராசாவை கொண்டு போய் கூடலூரில் நிறுத்துறாங்க? அவரோட தொகுதி பெரம்பலூர் தொகுதி. பெரம்பலூர் தொகுதி வந்து தனி பொது தொகுதியாக மாறின உடனே அதே தொகுதியில் அவரை நிற்க வச்சு ஜெயிக்க வைக்க வேண்டியது தானே.
கனிமொழி கூட சென்னையிலேருந்து தூத்துக்குடியில் போய் தானே சார் போட்டி போடுறாங்க.
ஒரு சாதிய பின்புலத்தை அடையாளம் காட்டிட்டு போகிறாங்க. கருணாநிதியோட மகள் எப்படி நாடாராகிறாங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியல. அன்றைய காலகட்டத்தில் வந்து நிறைய பேர் வந்து வெளிப்படையாக புலிகள் அமைப்புக்கு பயன்பட்டாங்க, உதவுனாங்க. இப்போ அவர்களுக்கு உதவு வந்து நேரடியாக உதவ முடியாது. அண்ணன் செய்தெல்லாம் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அண்ணன் seeman அவர்களை அமைப்பு எப்படி பயன்படுத்திக்குமோ அப்படி தான் பயன்படுத்திக்கிச்சு. இந்த பயன்பாடுகளை நம்ம வெளியில சொல்லிட்டு இருக்க முடியாது. இதுல என்ன உள்நோக்கம் கற்பிக்கன்னு சொல்றது? அந்த அம்மையார் பேசியது வரிக்கு வரி சரியா? ஒரு மேடையிலேயாவது இது வரைக்கும் அண்ணன் thirumavalavan ஐ எங்கள் அண்ணன் seeman ஒரு வார்த்தை கொச்சையாக ஒரு விமர்சனம் செய்து பேசினார் சொல்லுங்க பாப்போம், எடுத்துக்காட்டு சொல்லுங்க, அவங்களே எடுத்துக்காட்டு சொல்லுங்க. பொது தொகுதிக்கு நீங்களும் ஆசைப்படக்கூடாது அப்படின்னு சொன்னவங்களை பற்றி அவர் விமர்சிக்க மாட்டார், அதை ஏற்றுக்கொள்வார். ஏன்னா அவர்கள் ஆண்டைகள், இவர்கள் அடிமைகள். அந்த மனப்பான்மை இன்னும் அவங்க கிட்ட இருக்கு.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் தமிழர் கட்சியினுடைய தொழிற்சங்க பேரவைத் தலைவர் திரு அன்பு தென்னரசன் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் திமுக ஆதரவு திமுக எதிர்ப்பு அரசியல் எந்த அளவுக்கு இருக்கோ அதற்கு இணையாகவே நாம் தமிழர் ஆதரவு நாம் தமிழர் எதிர்ப்புங்கிற அரசியலும் இருக்குது. கடந்த சில நாட்களாக நாம் தமிழர் கட்சியின் மீது பல்வேறு விமர்சனங்கள் பார்வை முன்வந்த வண்ணம் இருக்குது. குறிப்பாக thirumavalavan அவர்களுடைய பிறந்தநாள் விழாவில் ஒரு கவிதை வாசிக்கப்படுது. அதனுடைய எதிர்வினையாக பல்வேறு நிகழ்வுகள் நடக்குது. அதையொட்டி வன்னியரசு அவர்கள் நாம் தமிழர் கட்சி மீது அடுக்கடுக்கான பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. ஈழத்தமிழர்களுக்கு அல்லது ஈழப் போராட்டத்துக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய seeman எதுவுமே செய்யலாம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அதையொட்டி பல்வேறு விமர்சனங்களையும் முன்வைக்கிறாரு. முதற்கட்டமாக அவருடைய குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அன்றைய காலகட்டத்தில் வந்து நிறைய பேர் வந்து வெளிப்படையாக புலிகள் அமைப்புக்கு பயன்பட்டாங்க, உதவுனாங்க. நிறைய பேர் வந்து மறைமுகமாக உதவுனாங்க. இது எல்லாமே இது வந்து அது வந்து ஒரு இன்னொரு தேசத்தில் நடக்கின்ற விடுதலை போராட்டம். ஏறக்குறைய இங்கே வந்து தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக அது இருந்தது. ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு தடை செய்யப்பட்ட அமைப்பாக. அப்போ அவர்களுக்கு உதவ வந்து நேரடியாக உதவ முடியாது. இதில் வந்து புலிகளுக்கான பொருட்கள், அவருக்கு தேவையான பொருட்கள், ஆயுதங்கள் வாங்கி கொடுத்து அதன் மூலம் பலனடைஞ்சவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதன் மூலமாக பலனடைஞ்சவங்களும் இருக்காங்க. அது மாதிரி இப்போ அன்றைய காலகட்டத்தில் வந்து அண்ணன் seeman அவர்களை அமைப்பு எப்படி பயன்படுத்திக்குமோ அப்படி தான் பயன்படுத்திக்கிச்சு. இந்த பயன்பாடுகளை நம்ம வெளியில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. இப்போ நான் அதை செய்தேன், இவர்களுக்கு வந்து தேவை இருக்குது, நான் அப்போ அதை செஞ்சேன் இதை செய்யன்னு சொல்கிறது. இப்போ இவர் மட்டும்தான் செஞ்சாரா அப்படின்னா நிறையா பேர் செஞ்சாங்க. கடற்கரை தமிழ்நாடு முழுசுமே நிறைய பேர் புலிகளுக்கு, ஏன்னா அது ஒரு விடுதலை போராட்டம். எந்த ஒரு தேசத்தினுடைய உதவியோ நிதியோ எதுவும் இல்லாமல் சுயமாகவே இயங்கிய ஒரு அமைப்பு, விடுதலை அமைப்பு அது. அதுக்கு வந்து நிறைய தமிழர்களுடைய உதவி நிறையா தேவைப்பட்டது. அப்போது தமிழ்நாட்டில் உள்ள நிறைய தமிழர்கள் உதவிப்பாங்க. இப்போ நான் கூட நிறையா உதவி செஞ்சுருக்கேன், என்னால் முடிஞ்சது செஞ்சுருக்கேன். இதில் வந்து எங்கேயும் தம்பட்டம் அடிச்சு கிடையாது. நான் இதை செஞ்சுதேன், நான் இதை பண்ணேன், இதை பண்ணேன். கடைசியாக அந்த நெகிழி அவர்கள் வந்து பயன்படுத்துகிற ஒரு இந்த ஆர்டிஎக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அது மெட்டல் டிடெக்டருக்கு உட்படாத ஒரு வெடிமருந்து, அந்த கருவி அது தயாரிப்பதற்கான நெகிழி அவர்களுக்கு தேவைப்பட்டது. அந்த நெகிழியெல்லாம் வாங்கி கொடுப்பதற்கான அந்த ஏற்பாடுகள்லாம் செய்ததில் என்னுடைய பங்கெல்லாம் இருக்குது. அது வந்து அந்த தமிழ்நாடு விடுதலை படையின் அந்த ராஜீவ்காந்தி படுகொலை கொலை வழக்கில் உள்ளே இருந்த தம்பிகளுக்கே அது தெரியும். அதில் இருந்தவங்களுக்கே அதெல்லாம் தெரியும். இது நம்ம சொல்லிக்கிட்டது கிடையாது, உண்மையை சொல்லிக்கிட்டது. ஐயா சுபவீரபாண்டியனுக்கு தெரியும் நான் எப்படிப்பட்ட உதவி செய்தேன், எப்படிப்பட்ட உதவி செய்தேன். நான் இப்போ எங்கேயுமே தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு கிடையாது. நான் இதெல்லாம் செஞ்சேன். ஐயா சுபவீரபாண்டியனை கேட்டு பாருங்க, நான் எப்படிப்பட்ட உதவி அவங்களுக்கு செஞ்சுருக்கேன் அப்படின்றது. அவர் இது வந்து அவருக்கு தேவை இருக்குது. இப்படிலாம் நான் தன்னை வந்து வெளிப்படுத்தி கொள்வதற்கான தேவை இருக்குது. அதனால் அவர் வெளிப்படுத்துகிறாரு தவிர அண்ணன் செய்தெல்லாம் சொல்லணுன்ற அவசியம் இல்லை.
இல்லை, நாம் தமிழர் கட்சியினருக்கு அரசியல் நாகரிகம் இல்லை, seeman அதை ஊக்குவிக்கிறாரு, தரக்குறைவாக இணையதளங்களை எழுதுறதை என்கரேஜ் பண்றாருங்கிற மாதிரி வன்னியரசு எழுதுறாரு.
ஒன்று அண்ணன் வந்து யாரையுமே என்கரேஜ் பண்ணல. நீங்கள் வந்து எங்களோட காணொலியெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பீங்க. முதன்மையாக இருக்கிற போராளி இருந்த பேச்சாளர்களோ கொள்கை பரப்பாளர்களோ யாருமே தரைக்குறைவாக இந்த இடத்துல பேசினாங்க. இப்போ வந்து காளியம்மாள் இந்த இடத்துல தவறாக பேசினார், இப்போ வந்து இவர் இடும்போனம் கார்த்தி இந்த இடத்துல தவறாக பேசினார், ஏதாவது ஒன்று சுட்டி காட்ட சொல்லுங்கள். வலைதளங்கள் என்பது ஒரு பொத்தான அழுத்தி அணைக்கக்கூடிய ஒரு கருவி இல்லை. ஆங்காங்கு தம்பிகள் அண்ணன் மீதோ கட்சி மீது பற்று கொண்ட நிறைய தம்பிகள் இருக்காங்க. அவர்கள் ஒரு பதிவு போட்டுறாங்க. அந்த பதிவு போட்ட பதிவு பல நாட்களுக்கு பிறகு அண்ணனுக்கு அந்த தகவல் வருது, இந்த மாதிரி தம்பி ஒருத்தன் பதிவு போட்டுறான்னா அவனை திட்டி அப்படிலாம் போடாதுன்னு எடுங்கன்னு சொல்கிறாரே தவிர நாம் தமிழர் கட்சிக்கு நாகரிகங்களை சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. நாம் தமிழர் கட்சிக்கு நாகரிகங்களை சொல்லித்தரணும்னா ஒரு ஒரு அமைப்பு, ஒரு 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 பிறந்தநாள் நிகழ்வு என்பது ஏறக்குறைய ஒரு பண்பாட்டு நிகழ்வு. நம்ம வீட்டில் ஒரு சுப நிகழ்வு நடக்குதுன்னா அறிந்தவர்கள் அறியாதவர்கள், தெரிஞ்சவர்கள் தெரியாதவர்கள், அந்த விரோதிகளாக இருந்தால் கூட நீங்கள் வாங்க, நிகழ்ச்சிக்கு வாங்க அப்படின்னு அழைக்கிறது தான் நம்மளுடைய பண்பாடு இல்லையா? அவர் கூட மனஸ்தாபம் இருந்திருக்கும். வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்குது, நல்ல காரியம் நடக்குள்ள அவரையும் கூப்பிடுவோம் அப்படி என்பது தான் தமிழர்களுடைய பண்பாடு. ஒரு பண்பாட்டு நிகழ்வாக இருக்கக்கூடிய ஒரு பிறந்தநாள் நிகழ்வில் கூலிக்கு ஒரு ஆளை கொண்டு வந்து வச்சு அந்த கூலி ஆள் மூலமாக அண்ணனை விமர்சிப்பது அதுதான் நாகரிகம்னா அந்த நாகரிகம் எங்களுக்கு தெரியாது. அண்ணன் சீமானை விமர்சிப்பது, ஐயா மருத்துவர் ராமதாஸை விமர்சிப்பது ஒரு சுப நிகழ்வு. அது கட்சி கொள்கை நிகழ்வு கூட கிடையாது. அது ஒரு பிறந்தநாள் நிகழ்வு என்பது ஒரு பிறந்தநாள். நான் எங்களுக்கு கொள்கை வேற பிறந்தநாள் வேற இல்லைன்னா இவங்க சொல்லலாம். இருந்தாலும் கூட காசுக்கு ஒரு ஆளை கொண்டு வந்து வச்சு அடுத்த கட்சியினரை ஊனப்படுத்துவது, பங்கப்படுத்துவது, அவர்களை விமர்சிப்பது, உண்மைக்கு புறம்பாக பேசுவது, இதுதான் நாகரிகம் அப்படி என்றால் அந்த நாகரிகம் எங்களுக்கு தெரியாது.
வன்னியரசு குறிப்பாக என்ன சொல்கிறாருன்னா, பல கவிஞர்கள் கலந்துக்கிட்டாங்க. கடந்த ஆண்டுகளில் வாலி கலந்துக்கிட்டாரு, வைரமுத்துலாம் கலந்துக்கிட்டாங்க. போன ஆண்டு கபிலன் அவர்கள் பேசும்போது இன்னும் கடுமையான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி இருந்தார். அது அவங்களுக்கான மேடை, நாங்கள் அவங்க என்ன பேசுகிறாங்க வைக்கிறாங்க நாங்கள் கேட்க முடியாது. இதுக்கு உள்நோக்கம் கற்பித்து இதை இணையதளங்களில் வேறு விதமாக நாம் தமிழர் கட்சியினர் எடுத்துகிட்டு போகிறாங்க.
இது உள்நோக்கம் கற்பிக்கிறது. இதில் என்ன உள்நோக்கம் கற்பிச்சுன்னு சொல்லுங்க. அந்த அம்மையார் பேசியது வரிக்கு வரி சரியா? அது மட்டும்தான். ஒரு ஊடகவியலாளர் நான் உங்ககிட்டயே கேட்குறேன், அது சரியா?
இல்லை, அது கருத்து சுதந்திரம்னு வன்னியரசு சொல்கிறாரு.
கருத்து சுதந்திரம் எது கருத்து சுதந்திரம்? ஒரு அடுத்தவர்களை உங்கள் பங்கப்படுத்துவது கருத்து சுதந்திரமா? ஒரு ஒரு பொது நிகழ்வில் அது ஒரு பொது நிகழ்வாக தான் பார்க்கணும். ஒரு பிறந்தநாள் நிகழ்வு என்பதை பொது நிகழ்வாக தான் பார்க்கணும். எல்லோருமே எல்லாரையும் தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்களாம் அழைச்சி கூட்டி உட்கார வச்சு செய்கின்ற ஒரு நிகழ்ச்சியில் இரண்டு கட்சியினரை வந்து அதையும் இரண்டு கட்சியினரை மட்டுமல்ல, இரண்டு சமூகங்கள். ஏன் மருத்துவர் ராமதாஸை வந்து நீங்கள் பங்கப்படுத்துறீங்கன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ அவர் ஒரு சமூகம் சார்ந்து இருக்கார். அப்போ இரண்டு சமூகங்களுக்குள்ள உரசலை ஏற்படுத்தி தமிழகத்தில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி தமிழ் குடிகளுக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படாத வழிவகைகளை அது செய்யுமா செய்யாதா? அப்போ எப்படி யாரோ வந்து பேசிட்டாங்க, எப்படி உங்கள் மேடை தானேங்க, நீங்கள் அழைத்தவர்கள் தானே. அவர் நீங்கள் அழைத்தவர்கள், நீங்கள் என்ன அதில் வந்து இந்த நிகழ்வில் நீங்கள் என்ன வந்து என்ன கருத்தை வைக்க போகிறீங்க அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருப்பாங்களே, பேசியிருப்பாங்களே. இது ஏற்பாடு செய்தது வன்னியரசு. வன்னியரசை பொறுத்த வரைக்கும் அவர் பொதுவாக வந்து நாம் தமிழர் கட்சின்னா அவருக்கு எட்டிக்காயாக கசக்கும். தொடக்கத்துலேருந்தே நாம் தமிழர் கட்சியை, அவருடைய கொள்கையை நாம் தமிழர் கட்சியை விமர்சிப்பது மட்டும்தான், அண்ணன் சீமானை விமர்சிப்பது மட்டும்தான், வேறு கொள்கைகளே இல்லை. அவர் வந்து பொது தொகுதிக்கு நீங்களாம் ஆசைப்படக்கூடாது அப்படின்னு சொன்னவங்களை பற்றி அவர் விமர்சிக்க மாட்டார், ஒருபோதும் விமர்சிக்க மாட்டார். அதை ஏற்றுக்கொள்வார். ஏன்னா அவர்கள் ஆண்டைகள், இவர்கள் அடிமைகள். அந்த மனப்பான்மை இன்னும் அவங்கக்கிட்ட இருக்குது. இப்போ அவர்கள் மகிழ்வுக்கு, ஆண்டைகள் மகிழ்வதற்கு இவர்கள் வந்து துணை நிற்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ஒரு கூட்டணி கட்சிகளில் எல்லா கொடியும் பறக்கும்போது ஏறி நின்று அந்த விடுதலை சிறுத்தைகள் கொடியை மட்டும் கிழிச்சி போட்ட சம்பவங்கள் வலையொலியில் என்ன இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இது இப்போ அப்போல்லாம் இவர் துடிக்க மாட்டார். அது அந்த காரியத்தை செய்தவர்களை விமர்சனம் செய்ய மாட்டார். தேர்தல் பரப்புரைக்கு போகும்போது வன்னியர் கிராமங்களுக்குள்ளே போகும்போது அண்ணன் திருமாவளவனை இறக்கி விட்டுட்டு நாங்கள் வன்னியர் பகுதியில் வந்து வாக்கு சேகரிச்சுட்டு வரோம் அப்படின்ட்டு இவரை ஒரு ஒடுக்கப்பட்டவராக காமிச்ச அந்த கூட்டணி கட்சி செயல்பாடுகளை இவர் விமர்சிக்க மாட்டார். ஆனால் நாம் தமிழர் கட்சி விமர்சிப்பார். இந்த விமர்சனங்கள் எங்களுக்கு ஒன்று புரியுங்களா? ஒரு கடந்த இந்த 100 ஆண்டுகளில் ஏறக்குறைய ஒரு 60 ஆண்டு அரசியல் வந்து கருணாநிதி வாழ்க கருணாநிதி ஒழிக அப்படி தான் போச்சு. உங்களுக்கு நல்லா தெரியும், கருணாநிதி இல்லாமல் ஒரு அரசியல் இல்லைன்னு. இனிமேல் பட்டு இன்னும் ஒரு 100 ஆண்டுகளுக்கு நாம் தமிழர் கட்சி வாழ்க நாம் தமிழர் கட்சி ஒழிக, ஆனால் seeman வாழ்க seeman ஒழிகன்றது அரசியல் போகும். இப்போ அதை நீங்கள் கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த இடத்துக்கு நாங்கள் வந்ததுலேருந்து பெருமைப்படுறோம். எங்களை தொடாமல் உங்களால் செல்ல முடியல. இல்லை, நாங்கள் இந்த 8 விழுக்காடு வாக்கு வாங்கின பிறகு எங்கள் மீது இன்னும் சேற்றை வாரி பூசுவார்கள் என்பது எங்களுக்கு நல்லா தெரியும். எந்த ஒரு அது கட்சியோட கூட்டணியும் வைக்காமல், எந்த ஒரு பணபலமும் இல்லாமல், எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாமல், யாருடைய தயவும் இல்லாமல், தேசிய தலைவர் சொன்ன மாதிரி தமிழன் உலகத்தில் அனாதை தேசியனம் சொன்ன மாதிரி இவர் ஒரு அனாதை தேசிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குது. இந்த கட்சி இந்த அளவுக்கு வளர்ந்து இருக்கும்போது இது வந்து பல பேருடைய கண்களை உறுத்தும், அவர்கள் எசமான்களுடைய கண்களை உறுத்தும். அந்த எசமான்களர்களுக்கு பணிஞ்சு அவர்களுக்கு பணிவிடை செய்கின்ற இவர்கள் வந்து எங்களை தான் விமர்சனம். அவங்க நேரடியாக வரமாட்டாங்க எங்ககிட்ட வந்து நேரடியாக எங்களை விமர்சனம். நேரடியாக வந்தாங்க ஐயா சுபவீ போன்றவங்களை வச்சு அவர்கள் ஒரு பக்கம் எங்களை விமர்சனம் செய்வது, அவர்களுக்கு அடிமை வேலை செய்து கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு வந்து கொள்கை நோக்கம்லாம் கிடையாது. நாங்கள் வந்து ஒரு மேடையிலேயாவது இது வரைக்கும் அண்ணன் திருமாவளவனை எங்கள் அண்ணன் seeman ஒரு வார்த்தை கொச்சையாக ஒரு விமர்சனம் செய்து பேசினார் சொல்லுங்க பாப்போம், எடுத்துக்காட்ட சொல்லுங்க, அவங்களே எடுத்துக்காட்ட சொல்லுங்க அப்படின்னு விட்டு.
இல்லை, விட்டு கொடுக்காம தான் அண்ணன் அண்ணன் தான் பேசுறாரு.
அன்றைக்கு இவர்கள் என்னைக்கு அந்த அண்ணனை வந்து விமர்சித்தார்களோ அன்றைக்கே அவர் வந்து அண்ணனுக்கு வாழ்த்து தான் சொல்லியிருக்கார். இதுதான் அண்ணன் சீமானுடைய பண்பாடு. இதுதான் நாம் தமிழ் எங்களுக்கு சொல்லி தான். உங்களுக்கு மருத்துவர் ஐயா ராமதாஸையோ அண்ணன் அன்புமணியோ அண்ணன் திருமாவளவனையோ தமிழ் தேசிய அரசியல் இருக்கின்ற கட்சிகளையோ விமர்சனம் பண்ணுகின்ற வேலை உங்களுக்கு இல்லை. பெரியார் ஒழிகன்னு நீங்கள் சொல்லாதீங்க, பிரபாகரன் வாழ்கன்னு சொல்லுங்க, இந்தி ஒழிகன்னு சொல்லாதீங்க, தமிழனை வாழ்கன்னு சொல்லுங்க. இப்படி தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்து எங்களை வளர்த்து கொண்டு வராரே தவிர அவர்களை விமர்சனம் பண்ணுங்க, இவர்களை காயப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிலாம் அண்ணன் அரசியல் அண்ணன் அதான் நாகரிகத்தை இவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது. நிறைய நாகரிகத்தை எங்கள் அண்ணன் செந்தமிழ் seeman எங்களுக்கு சொல்லி கொடுத்து ஒவ்வொரு நேரமும் எங்களை தட்டி கொடுத்து இப்படி தான் பயணிக்கணும்னு சொல்லி தான் வளர்க்குறாரு. அதனால் இவர்களுக்கு வந்து நோக்கம் இல்லை. இவர்களுடைய லட்சியம் வந்து குறுகிய லட்சியம். இவர்களுடைய லட்சியம் வந்து 2 சீட்டு, அதை அடைஞ்சிட்டாங்க. அதை வைத்து பல பணபலன்களை அவர்கள் அனுபவிக்க வேணும். அதுக்காக வந்து இப்போ ஆள்பவர்களை அனுசரித்து போக வேண்டும். இப்போ ஆள்பவர்களுக்கு எதிரியாக நிற்பது நாம் தமிழர் கட்சி. அப்போது அவர்கள் எதிர்ப்பதை விட அல்ல கைகளாக இருக்கிற இவர்களும் எங்களை எதிர்ப்பார்கள். இது எங்களுக்கு பொருட்டு இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு லட்சியம் இருக்குது, பெரிய லட்சியம் இருக்குது, பெரிய கனவு இருக்குது. தமிழ் பண்பாடு, பொருளியல், கனிம வளம், காடு வளம், நில வளம் இதெல்லாம் மீட்டெடுத்து ஒரு தூய தமிழ் தேசிய அரசை இங்கே அமைக்கணும் அப்படின்றத எங்களுடைய நோக்கம். எங்களுடைய நோக்கம் வந்து பெருசு. இங்கே கனிம வளங்கள் கொள்ளையிடப்படுகின்றது.
இப்போ கடந்த சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பொது தொகுதி கொடுத்துருக்காங்களே,
பொது தொகுதி எந்த தொகுதி பொது தொகுதி கொடுத்தாங்க?
6 சட்டமன்ற தொகுதியில் 2 தொகுதிகள் பொது தொகுதி தானே. எஸ் பாலாஜி போட்டியிட்ட தொகுதி, செய்யூர் பாலு போட்டியிட்ட தொகுதி.
சரிப்பா கொடுக்கட்டும், அவங்க நல்ல இதை நாங்கள் தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் கொடுக்கணும்னு தான் சொல்லிக்கிறோம். நாங்கள் வந்து கொடுத்தோமே, 20 இடங்களுக்கு மேலே கொடுத்தோமே, பொது தொகுதிகள் கொடுத்தோமே, கொடுக்கப்பட்ட மக்களுக்கு எல்லா இடத்துலையும் கொடுத்தோமே. இது வந்து நாங்கள் சொன்ன பிறகு தானே அவங்க கொடுத்துருக்காங்க, அதுக்கு முன்னாடி கொடுக்கலையே. ஏன் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு ஆர் ராசாவை கொண்டு போய் கூடலூர் நிறுத்துகிறாங்க? அவரோட தொகுதி பெரம்பலூர் தொகுதி. பெரம்பலூர் தொகுதி வந்து தனி பொது தொகுதியாக மாறின உடனே அதே தொகுதியில் அவரை நிற்க வைக்க ஜெயிக்க வைக்க வேண்டியது தானே.
இல்லை, கனிமொழி கூட சென்னையிலேருந்து தூத்துக்குடியில் போய் தானே சார் போட்டி போடுறாங்க.
அவங்க வந்து ஒரு சாதிய பின்புலத்தை அடையாளம் காட்டிட்டு போகிறாங்க. சாதி ஒழிக்கட்டும், நாங்கள் சமூக நீதி காத்துட்டோம்னு சொல்லுவாங்களே தவிர அந்த குடும்பத்துக்குள்ளே கனிமொழியை வந்து நாடாராக காமிப்பாங்க. இவர் நாடார், கருணாநிதியோட மகள் எப்படி நாடாராகிறாங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியல, அது வேற. ஆனால் அவரை ஒரு நாடாராக காமிச்சு தான் அங்கே கொண்டு தூத்துக்குடியில் நிறுத்துகிறாங்களே தவிர பொது தொகுதியில் இங்கேருந்து போய் அங்கே தான் வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக நிறுத்தலை. ஒரு பொதுவாக ஒரு நிறுத்தலை. அவங்க ஒரு சாதியத்தை பார்த்து தான் நிறுத்துகிறாங்க. அது அவங்களுடைய நிலைப்பாடு. எங்களுடைய நிலைப்பாடு அது இல்லை. நாங்கள் வந்து இந்த தமிழ் குடிகளுக்குள்ள ஒற்றுமை வரணும். ஆனால் பல மேடைகளை பேசியிருப்பார். இங்கே வந்து வட மாவட்டங்களில் பறையரும் வன்னியரும் ஒன்றா நின்றுட்டா, தென் மாவட்டங்களில் பல்லரும் தேவரும் ஒன்றா நின்றுட்டா, இங்கே வேற எவனும் தமிழ் குடிகளை தவிர இங்கே வேற யாரும் ஆள முடியாது அப்படின்ட்டு பல முறை பேசியிருக்காரு. அப்போ தமிழ் குடிகளுடைய ஒற்றுமை தான் எங்களுடைய நோக்கம். அதில் வந்து இவங்களை விமர்சிக்கிறது, அண்ணன் திருமாவை விமர்சிக்கிறது, அண்ணன் மருத்துவர் ராமதாஸை விமர்சிக்கிறது, அன்புமணியை விமர்சி, இது எங்களுடைய நோக்கம் இல்லை. ஒரு தூய அரசியலை நோக்கி நாங்கள் போயிட்டுருக்கோம். இப்போ இவர்களுடைய நோக்கம் வந்து அவ்வளோதான், 2 சீட்டு முடிஞ்சு போச்சு. அவங்களுடைய இலக்கு முடிஞ்சு போச்சு. 2 சீட்டு வெற்றி பெற்றார்கள், அவ்வளோதான்.
இப்போ எஸ்பி திருச்சி மாவட்ட எஸ்பி வருண்குமார் அவர்கள், நாம் தமிழர் கட்சியினர் வரம்பு மீறி போகிறாங்க, அரசியலுக்கும் என்னுடைய குடும்பத்தை தனிப்பட்ட முறையில் பேசுவதற்கும், என்னுடைய மனைவி இது பண்ணிடுவேன்னு சொல்கிறது, என் குடும்பத்தை இது பண்ணிடுவேன்னு சொல்கிறது, இதெல்லாம் எந்த நாகரிகத்தில் சேரும்? இது ஒரு கண்ணியமிக்க தலைவர் பண்ணக்கூடிய வேலை இல்லை. இதற்கு எதிரான என்னுடைய சட்ட போராட்டம் தொடரும் அப்படின்னு வருண்குமார் குறிப்பிடுறாரு. இது கிட்டத்தட்ட
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அவர் வருண்குமாருடைய சட்ட போராட்டம் தொடர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். சட்டப்படி நீங்கள் நடந்திருந்ததுன்னா, இதுவரை நீங்கள் சட்டப்படி நடந்து இருந்தீர்களானால் இனிமேல் படி நீங்கள் சட்டப்பூர்வமாக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். ஒரு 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 தனி மனிதனுடைய கைபேசியை பறித்து, அந்த கைபேசியை பறித்து வைத்துக்கொண்டு அந்த கைபேசியில் பதிவு செய்யப்பட்டிருந்த அந்த குரல்களை எல்லாம் ஒன்று ஒன்றாக வெளியிட்டு அதை ஒரு எதிரிகளிடம் கொடுத்து அவர்கள் மூலமாக அதை வெளியிடுவது யார்?
எதிரிகள்னா யார்?
அவர் நாம் தமிழர் கட்சி பிடிக்காதவர்கள் நாம் தமிழ் கட்சியோட எதிரியாக தானே இருக்க முடியும். நாம் தமிழ் கட்சியுடைய வளர்ச்சியையும் நாம் தமிழ் கட்சியை பிடிக்காதவர்கள், அண்ணன் சீமானை பிடிக்காதவர்கள் நாம் தமிழ் கட்சியினுடைய எதிரியாக தானே இருக்க முடியும். இப்போ அவர்கள் தானே அது அந்த அந்த கைபேசிக்குள்ளே இருந்த குரல் பதிவுகள் எப்படி வெளியில் வருது? இப்போ வருணை தவிர இதை யார் செஞ்சது?
இல்லை, அவர் தான் செஞ்சிருப்பாருங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் நம்மள்ட்ட இருக்கு?
முதல் முதல் அவர் துணைமுருகனை கைது செய்ய உடனே அவரோட கைபேசி தான் பறிச்சாங்க. அவர் கைது செய்து சிறையில் அடைக்கணுன்ற நோக்கமெல்லாம் கூட அவர்களுக்கு இல்லை. கைபேசியை பறித்து கொண்டு போயிட்டாங்க. இன்னும் திருப்பி கொடுக்கல. அதில் உள்ள குரல் பதிவுகள் வெளியே வருதுன்னா எப்படி வெளியே வருது? அப்போ வருண்குமார் இல்லாமல் அது எப்படி வெளியே வரும்? இப்படி சட்ட போராட்டம், நான் சட்டப்படி சட்ட போராட்டம் எடுங்க. சட்ட போராட்டம் எடுத்தால் எங்களுக்கு மகிழ்ச்சி தானே. நீங்கள் சட்டப்படி அந்த கைபேசியை பறிச்சிருக்க கூடாதுல்ல.
ஆனால் அதுக்கு இது சரியாகுமா? அவங்க மனைவி குறித்தும் குழந்தைங்க,
ஒரு கொலை குற்றம் பண்ணிட்டாரு, தேச துரோகம் பண்ணிட்டாரு, அண்டை நாட்டுக்கு வந்து தூது சொல்லிட்டாரு. அப்போ அதுக்கான பதிவுகள்லாம் இந்த கைபேசியில் இருக்கும் அப்படின்னு நீங்கள் எடுத்தால் பரவாயில்ல. ஒரு தலைவரை பற்றி பாட்டு பாடிட்டாரு, அவரு பாடலை, அந்த பாட்டை யாரோ எழுதுனாங்க, யாரோ பாடினாங்க, இப்போ திரும்பி பாடினார். ஒரு திரைப்படத்தில் ஒரு பாடல் வருது, அந்த பாடலை முணுமுணுப்பதற்காகவே அந்த பாடலுக்கான பொறுப்பு என்னோட தான். அந்த பாடலை அவர் பாடிட்டார், அதுக்காக கைது பண்ணுறீங்க. ஆனால் உங்களோட நோக்கம் கைபேசியை பறிப்பதும் அது உள்ள என்னென்ன இருக்குது அப்படின்றத பதிவுகளை எடுப்பது தான் உங்கள் நோக்கம். இப்பயும் சொல்கிறேன், ஐயா வருண்குமார் அவர்கள் சட்டப்படி அணுகட்டும், எங்கள் மீது சட்ட வழக்குகளை தொடுக்கட்டும், அதை சட்டப்பூர்வமாக எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கோம்.
இப்போ அவங்க மனைவி பக்கத்து மாவட்டமான புதுக்கோட்டையில் எஸ்பியாக இருக்கிறாங்க, வந்திதா பாண்டே. ஆனால் அவங்க குடும்பத்தையே கருவறுப்பேன் இந்த மாதிரியான பதிவுகள் போடுறதெல்லாம்
இல்லை, நான் சொல்கிறேனே, இது வந்து இப்பொழுது இந்த வலைதளங்கள், இப்போ இருக்கிற ஊடக அந்த வலிமைகள் வந்து இதுக்கு எல்லாரும் பொறுப்பேற்க முடியாது.
இல்லை.
இப்போது அச்சு ஊடகங்கள் இருக்கலாம்,
கைது செய்யப்பட்டிருக்கவங்க நாம் தமிழர் கட்சியினர் தான். அவங்களுக்காக சார்பாக நிற்கிறது நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் தான்,
நாங்கள் தான் வழக்கறிஞர். என் கட்சிக்காரன் ஒரு தவறு பண்ணிட்டான், அந்த தவறை தொடர்ந்து செய்யக்கூடாது. ஆனால் அந்த தவறில் ஆமாம் தவறு செஞ்சுட்டான், ஒரு ஆபத்தில் சிக்கியிருக்கானும் போது அவனை காப்பாற்றக்கூடிய பொறுப்பும் எங்களுக்கு இருக்குல்ல. அவனை வந்து இது மாதிரி செய்யாதன்னு கண்டிக்கக்கூடிய உரிமை எங்களுக்கு இருக்கின்ற பொழுது திரும்ப அவனை வந்து காப்பாற்றக்கூடிய பொறுப்பும் ஒரு கட்சிக்கு இருக்கா இல்லையா? அது சொல்லுங்கள். நீங்கள் வந்து ஒரு இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா திமுக அவ்வளோ பேசினார்.
திமுக பேச்சாளர்
அவரை வந்து கட்சியிலேருந்து விலக்குனாங்க, இது சிறைப்படுத்தினாங்க. திரும்ப அவர் கட்சியில் இருக்காரா இல்லையா?
சேர்த்துக்கிட்டாங்க.
சேர்த்துக்கிட்டாங்க. அவ்வளோதானே நடைமுறைகள், அவ்வளோதானே. இது அதுக்கு மேலே இப்போது அந்த தம்பிகள், கைது செய்யப்பட்ட தம்பிகள் மறுபடியும் இது மாதிரி பதிவு போட்டால் அதுக்கு கட்சி பொறுப்பு.
இல்லை, அது வந்து இடும்பாவனம் கார்த்தி அவர்களும் seeman அவர்களும் சொல்லி தான் நாங்கள் பதிவு போட்டோம்.
அப்படின்னு சொல்லி பதிவு போட்டோம் அப்படின்ட்டு அவர்களை அடித்து விடிய விடிய அவர்கள் கண்ணை கட்டி யார் அடிக்கிறாங்கன்னு தெரியாமல் அடித்து அவர்கள்ட்ட எழுதி வாங்கப்பட்டது. அது அவர்கள் அந்த வாக்குமூலம்லாம் அண்ணன் சீமானுக்கோ அல்ல தம்பி இடும்பவனம் கார்த்திக்கோ இது போன்ற கீழ்த்தரமான புத்திகள்லாம் இல்லை. அந்த ஈனச் செயல்களை அவர்கள் ஒருபோதும் செய்ய மாட்டாங்க. ரெண்டு பேருமே செய்ய மாட்டாங்க. அண்ணன் வந்து அடுத்தவர்களை விமர்சனம் பண்ணால், இப்போ கூட நேற்று வந்து தம்பி பாவலன்ட்டு ஒரு தம்பி, அவர் விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்தவர், அவர் அந்த தொழிற்சங்கத்தில் இருக்கார். நேற்று ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டோம். பாவலன் வந்து வருத்தம் தெரிவித்தாப்புல, தலைவரே வந்து வருத்தம் தெரிவித்தார். கூப்பிட்டு அறையில் கூப்பிட்டு வந்து விமர்சனம் இது மாதிரி வந்து பேசக்கூடாது அப்படின்னு கண்டிச்சார் அப்படின்னு சொன்னாங்க. அதான் நான் கேட்டேன், பொது வெளியில் விமர்சனம் பண்ணிவிட்டு அறைக்குள்ளே வந்து கண்டித்து பயனில்லை தம்பி. நான் அவர்கிட்ட பாவலன்ட்ட சொன்னேன், பொது வெளியில் பேசிட்டீங்க, ஆனால் அந்த அம்மையாரை கூப்பிட்டு அறையில் நாங்கள் கண்டித்தோம் அப்படின்றது எப்படி? அந்த பொது மேடைகள்லையும் சுகன்யாவா சினேகான்ற ஒரு அம்மையாரை வந்து அண்ணனை விமர்சனம் பண்ணி அந்த பிறந்த நாளில் கவிதை வாசித்தாங்க இல்லையா, அதை வந்து தலைவர் வந்து ஏற்றுக்கல, அதுக்காக வருத்தப்பட்டார்.
யார் யார் யாரை கண்டிச்சாங்க? sneha.
அந்த அம்மையாரை கூப்பிட்டு அறையில் கண்டிச்சார் அப்படின்ட்டு தம்பி பாவலன் சொன்னார். அவர் தம்பி பாவலன்ட்ட நான் இதான் கேட்டேன், நீங்கள் பொதுவெளியில் அவங்க பேசிட்டாங்க, அது பொதுவெளியில் எல்லா தளங்கள்லையும் இருக்குது அந்த பேச்சுகள், ஆனால் அவர்களை கண்டித்தது மட்டும் நீங்கள் அறைக்குள்ளே கூப்பிட்டு கண்டிச்சிட்டேன்னு சொல்கிறது எந்த வகையில்? ஆனால் அண்ணன் வந்து திரும்ப வந்து அவர்கள் பேசியதுக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன்ட்டாவது ஒரு பதிவாவது ஏதாவது பண்ணியிருந்தால் பரவாயில்ல, பண்ணலை. இப்போது அது மாதிரி அந்த அவர்கள் செய்த தவறுகள், திடீரென்று செய்த தவறுகளுக்கு இவங்க பொறுப்பு இல்லைன்றாங்களே, இந்த தம்பிகள் அண்ணன் மீது கட்சி மீது கொண்ட பற்றுதல் மூலமாக எங்கேயோ இருந்து பதிவுகளை போட்டுடுறாங்க, உணர்ச்சி வசப்பட்டு போட்டுடுறாங்க. அதை
இல்லை, வெளிநாடுகள்லேருந்து பணம் வந்துச்சு, அந்த அசைன்மெண்ட்டுனால தான் நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்ததா சொல்கிறாங்க.
இது எல்லாம் காவல்துறை இட்டுக்கட்டி, காவல்துறை எப்படிலாம் கதை வசனம் எழுதுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல. வெளிநாட்டிலேருந்து இந்த பதிவை போடுறதுக்கு வெளிநாட்டிலேருந்து பணம் வரணுமா? அதை சொல்லுங்க பார்ப்போம். இது எங்கேயோ ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கா? ரெண்டு பதிவு போடுறதுக்கு வெளிநாட்டிலேருந்து பணம் வருதா? இது காவல்துறையோட இட்டுக்கட்டிய கதைகள். அதெல்லாம் நம்ம ஏற்றுக்க முடியாது.
இப்படி பல்வேறு வழக்குகள் தேர்தலுக்கு முன்பாக நாம் தமிழர் கட்சியை தடை செய்வதற்கான நோக்கம் உள்ள இருக்கு அப்படின்னு சில விமர்சகர்கள் பார்வை முன்வைக்கிறாங்க.
உரிமையாக இருக்குமே, எங்கள் வளர்ச்சி தான். நாங்கள் தான் 8 விழுக்காடு வந்து யாருடைய உதவியும் இல்லாமல் ஒரு தன்னிச்சையாக ஒரு கட்சி வந்து சிரமங்களை சந்தித்து யாரோட கூட்டணி சேராமல் ஒரு கட்சி ஒரு ஓட்டுக்கு ஒரு ஒத்த பைசா செலவழிக்காமல் மெல்ல மெல்ல ஒரு 1.75 விழுக்காடு, 3.75 விழுக்காடு, இன்றைக்கி 7 விழுக்காடு, இன்றைக்கி வந்து 8 விழுக்காடை தாண்டி நிற்கிறோம், 8 விழுக்காடை தாண்டி நிற்கிறோம். கட்சி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாறிக்கு இந்தியாவிலேயே இதுவரை தனித்து நின்று யாரோட கூட்டணி சேராமல் இந்த மாதிரி ஓட்டுக்கு காசு கொடுக்காமல் எந்த ஒரு கட்சியும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியதாக வரலாறே இல்லை. இந்த வரலாறு நாம் தமிழர் கட்சி படைச்சிருக்கு. இப்படி படைக்கும் போதே நாங்கள் எதிர்பார்த்தோம், நம் மீது இனி வரும் காலங்களில் தாக்குதல் அதிகமாக இருக்கும் அப்படின்றத எதிர்பார்த்தோம். அந்த தாக்குதல்கள் நடக்குது. என்ன வேணாலும் இவர்கள் செய்வார்கள். அது எல்லாவற்றையும் எதிர்கொள்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.
இன்னும் சிலர் ஒரு படி மேலே போய் இந்த வழக்கில் seeman அவர்களும் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுறாங்க.
ஒருத்தர் கைது செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா இந்த வழக்கில் பண்ணணும், அந்த வழக்கில் எந்த வழக்கு வேணாலும் போட்டு அவர்கள் வந்து இட்டுக்கிறாங்க. அது ஏன்னாக்கா நாங்கள் வழக்கு போட்டோம், நீங்கள் போய் நீதிமன்றத்தில் எதிர்கொண்டுங்கன்னு ஒரு ஒத்த வாரத்தில் காவல்துறை முடிச்சிடும். எசமானர்கள் சொல்லிட்டாங்க மேலே எங்களை, ஐயா கலைஞரையே அப்படி ஒரு கைது பண்ணலையா? ஒன்றும் நடக்கலை. ஆனால் ஜெயலலிதா வந்து சிறைக்கு போனாங்க. திரும்ப நானும் அதே சிறையில் உன்னை வைப்பேன்னு அவங்க அந்த அம்மையார் ஒரு சபதம் எடுத்துக்கிட்டாங்க. அன்னைக்கு வந்து காவல்துறையை ஏவி அவர்கள் வந்து கலைஞரை கைது செய்தாங்க. அவர் அது சந்திச்சார். அவர் அது மாதிரியான ஒரு இது வந்து எங்களுக்கு நேராதுன்றதுக்கு என்ன இருக்குது? இல்லை நாளைக்கு இன்றைக்கு எங்கள் மீது இந்த வழக்குகளை ஏவி விடுறவங்களுக்கு அவர்களுக்கு நாளைக்கு இதே நேராதுன்றதுக்கு என்ன அரசியல் என்ன உத்தரவாதம் இருக்குது? நேரம் இல்லை. இவர்கள் என்ன செய்கிறார்களோ அதை வினை விதைத்தவன் வினையாக இருப்பான், திணை விதைத்தவன் திணையாக இருப்பான், அவ்வளோதானே. எல்லா அரசியலையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். ஒன்றே ஒன்று, பேரறிஞர் அண்ணா அவர்களை வந்து ஒரு காவல்துறை ஆய்வாளர் இந்த அவர் மேலே அவர் தோளில் போட்டிருந்தது அந்த துண்டை வந்து தன் லட்டியால் தூக்கி வீசினார். வீசி அண்ணாவை இழுத்து கைது செய்தார். ஒரு சம்பவம் இது வரலாற்றில் இருக்குது. கடைசியாக அந்த அதிகாரி உயர் பதவிக்கெல்லாம் வந்து கடைசியில் தற்கொலை பண்ணின்னு செத்து போனார். இந்த நாட்டில் தற்கொலை பண்ணின்னு செத்து போனார். இதுதான் விளைவுகள். இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கிறோம் அப்படின்றதுக்காக எதை வேணாலும் நீங்கள் பண்ணிடலாம். இந்த அதிகாரம் நிலையானது இல்லை, அதை புரிஞ்சுக்கணும் அவங்க.
இல்லை, அவர் மீது சாதி மையமாக வச்சு தான் அவர் செயல்படுறாரு அப்படின்னு பொது மேடைகளில் seeman அவர்கள் பேசுவது எந்த அளவுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு சில பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்குறாங்க.
நடந்த சம்பவங்களை வைத்து தான் அண்ணன் சொல்றார். இந்த சம்பவம், இந்த சம்பவம், இந்த சம்பவம், தொடர் சம்பவங்களை வைத்து எதிராக இருக்கார் அப்படின்றது தொடர்ந்து அந்த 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 சாதிகளை அந்த சாதிகளில் உள்ளவர் தொடர்ச்சி தாக்குதல் இவர் தொடுக்கும் பொழுது அப்போ இவர் சாதிய வன்மத்தோடு செயல்படுறாருன்னு சொல்கிறாங்க.
குறிப்பிட்ட சில சாதிகளுக்கு அவர் எதிராக இருக்கிறாரு.
நீங்கள் இல்லைன்னு வழக்கு தொடருங்க, நாங்கள் இருக்குன்றதை ஒரு நீதிமன்றத்தில் நீங்கள் தான் சொல்கிறீங்க சட்டப்படி நாங்கள் எதிர்கொள்வோம்னு சொல்கிறாரு இல்லையா? சட்டப்படி நான் அதை எதிர்கொள்வோம்னு சொல்கிறார் இல்லையா? வருண் ஐபிஎஸ் சொல்கிறார் இல்லையா? வாங்க வழக்கு போடுங்க, நாங்கள் தான் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம்ல.
இப்போ உங்களுக்கே தெரியும் தென் மாவட்டங்கள் எவ்வளவு சென்சிட்டிவான ஏரியா அப்படின்னு. திருச்சியில் அவர் இருக்காரு, புதுக்கோட்டையில் அவங்க மனைவி இருக்கிறாங்க. இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் தேவர்களுக்கும் நாடார்களுக்கும் இன்னும் சில சாதிகளுக்கும் எதிராக இந்த எஸ்பி செயல்படுறாரு அப்படிங்கிற போது ஒரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மேலேயே இப்படி ஒரு விமர்சனம் பொது மேடையில், அதுவும் முக்கியமான ஒரு தலைவர் வைக்கிறாருங்கிற போது அது வேறு விதமான எதிர்வினைகளை உண்டாக்காதா?
இல்லை, அது வந்து இல்லை, நான் வந்து பொதுவாக இருக்கிறேன் என்பதை அவர் தான் நிரூபிக்கணும். நாங்கள் தவறாக அவர் மீது குற்றம் சொல்லியிருந்தால் நீங்கள் மீது வழக்கு தொடுங்க, எப்படி வந்து தவறாக சொல்லிட்டாங்க, அதை நாங்கள் எதிர்முடிக்கணும். நான் அப்படிப்பட்டவன் இல்லை, எல்லா குடிகளுக்கும் தமிழ் குடிகளுக்கும் நான் பொதுவானவன், நான் நேர்மையாக நடக்கிறேன் அப்படின்றத அவர் தான் நிரூபிக்கணும். அது அவர் கையில் தான் இருக்குது.
இப்போ அதே போல் நாம் தமிழர் கட்சின்னு வரும்போது 2026 தேர்தலில் பல்வேறு ஆருடங்கள் கணிப்புகள்லாம் முன்வைக்கப்படுது. குறிப்பாக அதிமுக, நாம் தமிழர், பட் மற்றும் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றிக் கழகம் இந்த ஒரு அணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு, அரசியலில் எதுவும் சாத்தியம் அப்படின்னு பல பேர் சொல்றாங்க.
இல்லை, பொதுவாக நாங்கள் வந்து கட்சி தொடங்கும் போதே சொன்னோம், திராவிட கட்சிகளாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு கூட்டு இல்லை. அதே மாதிரி தேசிய கட்சிகளாக இருக்கக்கூடிய அது பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் கட்சியோட எங்களுக்கு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை அப்படின்றத வந்து நாங்கள் வெளிப்படையாக சொல்லிட்டோம். நாம் தமிழர் கட்சியிலே கூட்டணி அமையலாம், ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரியான கூட்டணி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை.
இப்போ விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட திராவிடங்கிற பேர்ல தவிர்த்திருக்கிறாரு, அவரோட அணி
அது அவர் வரணும். இன்னும் கட்சி கொள்கை நிலைப்பாடு ஒன்றுமே இல்லை. அவர் வந்து இந்த கட்சியோட கொடி கூட நான் அறிமுகப்படுத்தலை. அவர் ரசிகர் மன்றத்துக்கு வைத்திருந்த கொடியை தான் இன்னும் பயன்படுத்தி நிற்கிறாரு. வெற்றி கழகம்ன்ட்டு பேரை மட்டும்தான் அறிவிச்சிருக்காரு, கட்சியினோட பேரை மட்டும்தான் அறிவிச்சிருக்காரு. அடுத்தது அவங்க கொள்கை நிலைப்பாடு என்ன அப்படின்றத இன்னும் வெளிப்படையாக சொல்லலை. கட்சியினுடைய அவங்களோட இலக்கு என்னன்றதையும் சொல்லலை. வரட்டும், எல்லாம் வரட்டும், பார்க்கலாம்.
மிக்க மகிழ்ச்சி. நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.